வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினம்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திரும்பவும் சொல்லுகிறோம், வள்ளுவர் ஒவ்வொரு மனிதனையும் மன்னவனாக உருவகித்திருக்கிறார். அதுதான் அவருடைய சிறப்பு. ஒவ்வொரு தனி மனிதனும் அந்தந்த நிலையில் அவன் ராஜா, அவன் தலைவன், அவன் மன்னவன். அவனுக்குத்தான் சொல்லுகிறார். என்ன? எண் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். எண் பதத்தான் ஓரா அப்படின்னா, நீங்க ஒரு பகுதிக்கு தலைவராக இருந்தால் உங்ககிட்ட ஏதாவது குறை இருந்ததுன்னா, அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா, அதை சொல்றதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். வீட்டிலேயே பாருங்க, அப்பா தன்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிறத நம்ம கேட்டிருக்கோம். என் பையன் நேரில் என்கிட்ட பேச மாட்டானே, எதுனாலும் எங்க அம்மா அவங்க அம்மா கிட்ட தான் பேசுவான், என்கிட்ட வந்து பேச மாட்டான். அது சரியா? தப்பு. எண் பதத்தான் ஓரா அப்படின்னா என்ன குறை உங்க சம்பந்தப்பட்டவங்க கிட்ட, உங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க கிட்ட இருக்கோ, அவங்களுக்கு என்ன குறை இருக்கோ அதை உங்ககிட்ட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கணும், வசதி இருக்கணும். அப்படி இருந்தா தான் நீங்கள் மன்னவர். எண் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன், முறையோட ஒரு மன்னவன் இருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட வந்து குறை சொல்ற அளவுக்கு அவர் எளிமையானவராக இருக்க வேண்டும். அப்படி இல்லையா என்ன ஆகும்? தன் பதத்தான் தானே கெடும். அவங்களுக்கு பகைவர்களே வேண்டியதில்லை, அவர்களாகவே அழிந்து போவார்கள். எங்கெங்க அழிஞ்சு போறாங்க? பதவியை நல்லா அனுபவிச்சுட்டு அப்புறம் போறாங்க. பதவியை அனுபவிப்பாங்க, ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு சிறுமை வந்து சேரும். எண் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன். அப்ப வீட்டில் இருக்கிற பொழுது வீட்டில் இருக்கிறவங்களோட குறைகளை சொல்ற அளவுக்கு நீங்க அவங்க கிட்ட பேசணும். என்ன பிரச்சனை இருக்கு, என்கிட்ட என்ன பிரச்சனை, உங்ககிட்ட என்ன பிரச்சனை, உங்ககிட்ட என்ன பிரச்சனைன்னு நீங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது, உங்ககிட்ட இந்த பிரச்சனைன்னு நீங்க சொல்லும் போது எங்கிட்ட என்ன பிரச்சனைங்கிறதையும் கேட்டுக்கணும் நீங்க.
அப்பத்தான் அங்கே உயர்வு வரும். இப்போ பல வீடுகளில் பாருங்க, பாஸ் is always ரைட்டும்பாங்க. தலைவர் எப்பொழுதுமே சரியாகத்தான் இருப்பார். தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் தப்பு பண்ணினாலும் சரி, இப்படி இருந்ததுன்னா அந்த இடம் அழிவை நோக்கி ஆரம்பிக்கும். எண் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன், முறையாக நடக்காத மன்னவன். முறையாக நடக்க எல்லாராலையும் எல்லா நேரத்திலையும் முடியாது. முதுகு எப்படி இருக்குது, தலையோட பின்பக்கம் எப்படி இருக்குது கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. முடியும். எப்ப முடியும்? உங்களுக்கு பின்னாடி ஒரு கண்ணாடி, முன்னாடி ஒரு கண்ணாடி இருந்தா முடியும். அப்படி முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற கண்ணாடி தான் யாரு? உங்கள் சம்பந்தப்பட்ட மக்கள். அதுக்கு அவங்கள பேச விடணும், அவங்களுக்கு பேசுற உரிமையை கொடுக்கணும், அந்த தைரியத்தை கொடுக்கணும். என்னங்க என்கிட்ட குறை, என்னோட கட்டுப்பாட்டில் நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் என்ன குறை வச்சுருக்கோம் உங்களுக்கு, நீங்கள் என்ன பிரச்சனையை உணர்றீங்க சொல்லுங்க வெளிப்படையான்னு கேட்கணும். அப்படி குறை சொன்னால் குறை சொல்கிறவங்க மேலே கோச்சிக்கூடாது. நீங்கள் சரியில்லைன்னு கூட உங்களை பற்றி ஒருத்தர் சொல்லலாம், அதுக்காக கோச்சிக்கூடாது. எதனால் சொல்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கணும். அப்படி கேட்டு சரி பண்ணிக்கணும், அப்போ தான் வளர முடியும். இப்போ பல தனியார் நிறுவனங்களில் பாருங்க வச்சிருக்காங்க அந்த மாதிரி பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளில் சுய பரிசோதனைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுவது, உங்களுடைய குறைகளை நீங்களே கண்டறிந்து சொல்லுவது. எண் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் அப்படிங்கிறார் வள்ளுவர். அப்படின்னா எவ்வளவு அற்புதமான ஒரு உளவியல் கருத்துக்களை இந்த வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றாரு பாருங்க. ஆச்சரியமா இருக்கு, எப்படிதான் அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதுன்ட்டு. உங்கள் கீழே இருக்கிறவன் உங்களுடைய குறைகளை சொல்ல நீங்கள் அனுமதிக்க வேண்டும். என்ன தப்பு என் மேல சொல்லு. ஒரு ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்கணும், நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன், கடந்த ஒரு மாசமா உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், எந்தெந்த வகையிலெல்லாம் நான் தப்பு பண்ணினேன் சொல்லு. சார் நீங்கள் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்க, இது எங்களுக்கு சரியா புரியலை அப்படின்னு சொன்னால் மாற்றிக்கணும். மாற்றிக்கிறவர் தான் நல்ல ஆசிரியர். அந்த மாதிரி இருந்த ஒரு ஆசிரியர் தான் முன்னாள் குடியரசுத் தலைவர் மதிப்பிற்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்கள். அதனால தான் அவர் ஓய்வு பெற்ற பொழுது அவருடைய மாணவர்கள் ஒரு ரதத்தில் அவரை உட்கார வச்சு மாணவர்களே இழுத்துட்டு போனாங்களாம் அவரோட வீட்டுக்கு. இப்போ அந்த மாதிரி செய்யுங்கன்னு சொன்னால் வாத்தியார்கள் சில பேரை, சில மாணவர்கள் கையிலையும் கால்லையும் கட்டி அப்படியே நடு ரோட்டில் இழுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் பல ஆசிரியர்களும் இருக்கிறார்கள், பல மாணவர்களும் இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கக்கூடாது என்றுதான் வள்ளுவர் சொல்லுகிறார். என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். நீங்கள் பி ஓப்பன் டு கிரிட்டிசிசம் அப்படிமா. உங்கள் மீது விமர்சிக்கிற உரிமையை உங்கள் கீழ் உள்ளவர்களுக்கு கொடுங்கள். கேளுங்கள், என் மேல என்ன குறை சொல்லுங்க, உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க. அதை கேட்டு மாத்திக்கணும். எங்கங்க உங்களை பார்க்கவே முடியலையே, நேராகவே பார்க்க முடியலையே அப்படின்லாம் இருந்ததுன்னா அது அவர்களுக்கு சிறுமையை தரும். தன் பதத்தான் தானே கெடும். என்னென்ன கஷ்டங்கிறது அவங்களுக்கு தானே தெரியும், அனுபவிகளுக்கு தானே தெரியும். எனவே மக்கள் எளிமையாக அணுகிற அளவிற்கு ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இந்த ஆட்சியாளருங்கிறது ஏதோ மாவட்ட ஆட்சியரையோ அமைச்சரையோ சட்டமன்ற உறுப்பினரையோ மட்டும் குறிக்கல, எல்லா மனிதர்களையும் குறிக்கிறது. அவ்வளவு. வீட்டில் இருக்கிற அப்பாவையே குறிக்கிறது. பையன் அப்பா கிட்ட பேச முடியாதுன்னு சரியா வராது அந்த குடும்பம் என்றுதான் வள்ளுவர் சொல்லுகிறார். என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். யோசித்து பாருங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.